தனிஷ்ட பஞ்சமி அதாவது அடைப்பு, இது பாத்தீங்கன்னா அவிட்டம் நட்சத்திரத்திலிருந்து வரிசையாக வரக்கூடிய 5 நட்சத்திரங்களை தான் நாம வந்து தனிஷ்டா பஞ்சமி, பஞ்சமினா 5, அதாவது அடைப்பு நட்சத்திரம்னு சொல்றோம். இது பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த 5 நட்சத்திரங்களே அடைப்பு natchathiram, அதாவது தனிஷ்டா பஞ்சமி அப்படின்னு சொல்றாங்க. 27 நட்சத்திரங்களை பஞ்சமி நட்சத்திரங்களான 13 நட்சத்திரங்கள் போக மீதி உள்ள 14 நட்சத்திரங்களில் இறப்பவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா தடை இல்லாம மேல போறாங்கன்னு சொல்லலாம். அப்ப அந்த 13 நட்சத்திரங்கள் தான் தடை. அது என்ன என்னன்னு பார்க்கலாம். அதாவது சூரியன், செவ்வாய், குரு, அதாவது வளர்ச்சி கிரகங்களான சூரியன், செவ்வாய், குரு நட்சத்திரங்களை தாண்டி ரேவதி, ரோகிணி, உத்திரட்டாதி, சதயம் இந்த நட்சத்திரங்களும் அடப்புன்னு சொல்லுதுங்க. அது என்னென்ன நட்சத்திரங்கள்னு பார்க்கலாம். 13 நட்சத்திரங்கள் பாத்தீங்கன்னா அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, ரோகிணி, கார்த்திகை, உத்திரம், மிருகசீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம். இது எல்லாமே பாத்தீங்கன்னா தனிஷ்ட பஞ்சமி அடப்பு உள்ள நட்சத்திரங்கள் சொல்றாங்க. இந்த நட்சத்திரங்களை இறக்குறவங்க வந்து அடப்பு இருக்குன்னு சொல்லுவோம். சரிங்களா? தனிஷ்ட பஞ்சமி அல்லது அடைப்பு அப்படின்னு ஏன் சொல்றோம்னா, இறந்தவர்கள் மேலையும் போக முடியாம கீழேயும், அதாவது உடலுக்குள்ளேயும் போக முடியாம நடுவுலயே அடைச்சு போயிரும். இதுதான் கருட புராணம் வந்து சொல்றாங்க. தனிஷ்ட பஞ்சமி அப்படிங்கிறது ஒரு துர் தேவதையாக சொல்லப்படுகிறது. தீய அல்லது அடைப்பு உள்ள நட்சத்திரங்களில் இறந்தவர்கள் வீட்டில் முறையான பரிகாரங்களை செய்யாவிட்டால் இந்த துர் தேவதையானவர் வீட்டுக்குள்ளார பாத்தீங்கன்னா கனவு மூலமாகவோ ஆவி ரூபமாகவோ பிரம்ம ராட்சத ரூபமாகவோ வந்து 6 மாசத்துக்குள்ள வீட்டில் இருக்கிற குடும்ப நபர்களை அடுத்த மரண படுக்கையில் தள்ளிக்கும் வாய்ப்பு உண்டுங்க. பிறந்துட்டா நட்சத்திரம்னு சொல்றோம், இறக்கும் பொழுது ஏன் திதி சொல்றோம்? பிறக்கும் பொழுது நட்சத்திரங்கள் சொல்றது அப்படிங்கிறது போன ஜென்மத்துல அவர்கள் செஞ்ச புண்ணியம் தான் இந்த ஜென்மத்துல நட்சத்திரமா வரும். அதே சமயத்துல இறக்கும் பொழுது பார்க்கக்கூடிய திதி எப்படின்னா, இந்த ஜென்மத்துல அவர்கள் எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க, என்ன தான தர்மங்கள் பண்ணிருக்காங்க, அதை பொறுத்துதான் அவர்களுடைய இறப்பு, அதாவது இறக்கும் பொழுது உண்டான நட்சத்திரம் தான் திதின்னு சொல்றோம். அதை வச்சுதான் நம்ம அடுத்த ஜென்மத்துல கர்மா எப்படி போகுதுன்னு பேஸ் பண்ணி அமையும். இதுதான் கருட புராணம் சொல்லுகிறது. முக்தி அடைந்த உயிர்கள் வைகுண்டம் செல்வர்கள் எல்லாரும் பார்த்தீங்கன்னா கபாலமுடன் உயிர் பிரிந்து சூரியன் வழியாக தான் இறைவன் பாதங்களை அடைகின்றன. இதை கைலாய பிராப்தி அப்படின்னு சொல்றோம். அதாவது அல்லது வைகுண்ட பிராப்தி என்பாங்க. ரெண்டு நிலையில தான் போறாங்க. ஒன்னு கைலாய பிராப்தி, அனதர் ஒன் வைகுண்ட பிராப்தி. முக்தி நிலையை எட்டாத உயிர்கள் தான் மீண்டும் உடல் எடுக்க உடல்காரங்களான சந்திரனை அடைகின்றன. அதாவது மறுஜென்மம் எடுக்கிறாங்க முக்தி இல்லாதவர்கள். இந்த அடைப்புல இறந்தவங்களை பாத்தீங்கன்னா நிறைய தோஷங்களை பிரிச்சு சொல்றாங்க. ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒரு தோஷமா சொல்றாங்க. இப்ப நம்ம பார்க்க போறது வசு பஞ்சக தோஷம். இது பாருங்க, அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி என்ற இந்த 5 நட்சத்திரங்களில் ஏதாவது ஒரு நட்சத்திரம் நடப்பில் உள்ள குடும்பத்துல யாராவது இறந்துட்டாங்கன்னா அதுதான் அடப்புன்னு சொல்றோம். அதாவது தனிஷ்ட பஞ்சமி அப்படின்னு சொல்றோம். இதை வந்து வசு பஞ்சக தோஷம் என்று வடநாட்டுல சொல்லுவாங்க. இந்த 5 நட்சத்திரங்கள் ரொம்ப சிவியரான, அதாவது 6 மாசத்துக்கு உடலானது மேலையும் போகாம கீழேயும் போகாம அடைபட்டு கிடக்கும். இறந்த ஆத்மாக்கள் பாத்தீங்கன்னா சிக்கல்ல இருக்கும். இந்த டைம்ல பாத்தீங்கன்னா கொல்லி வச்சவங்களுக்கு அதிக பாதிப்பு ஏற்பட வாய்ப்புள்ளது. அதனால 6 மாத காலங்களுக்கு எங்கேயும் வெளியில போகக்கூடாதுன்னு சொல்றது காரணம் இதுதான். இதை நிவர்த்தி செய்வதற்கு பாத்தீங்கன்னா நட்சத்திரத்துல குறிப்பிட்ட நட்சத்திரத்துல இறந்தவங்க பாத்தீங்கன்னா சூரியன் மறைவதற்கு முன்னால் தகனம் செய்து விட வேண்டும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. எந்த காரணத்தை கொண்டும் இரவில் பிணத்தை வீட்டில் வைத்திருக்க கூடாது. அந்த பிணம் தகனம் செய்யும் பொழுது தர்ப்பை, அருகம்புல் போன்ற 5 பொம்மைகளை செய்து கொல்லி வைத்தவர் கைகளால் எரித்து விட வேண்டும். சில ஊர்ல பாத்தீங்கன்னா கோழி குஞ்சை வச்சு உயிரோட கோழி குஞ்சை வந்து பிணத்தோட சேர்ந்து புதைக்கிறதும் எரிப்பதும் உண்டு. மரணம் ஏற்பட்ட 16ஆம் நாள் கழித்து மிருத்துஞ்சய ஹோமம் செய்யணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. கொல்லி வைத்தவர் அந்த வருடம் முடிவுக்குள்ள தன் நட்சத்திரம் வர நாள்ல கடல் இல்லாட்டி பாத்தீங்கன்னா ரிவர் எங்கேயாவது இல்ல குளம் சென்று ஒரு சிவ பூஜை செஞ்சு கொள்ளணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னா வேற சில நட்சத்திரங்களும் தோஷம் தருது. அது என்னங்கிறத அடுத்து பார்க்கலாம். இன்னும் சொல்ல போனா ரோகிணி நட்சத்திரத்துல இறந்தாலும் 4 மாசம் அடப்பு அப்படின்னு சொல்றாங்க. சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா பிண்ட நூல் தோஷம் அப்படின்றாங்க இந்த அடப்பு நட்சத்திரத்துல. எதுன்னு பாருங்க, கார்த்திகை உத்திரம் நட்சத்திரங்கள் இருக்கும் பொழுது இறந்தவங்க பாத்தீங்கன்னா அது வந்து பிண்ட நூல் தோஷம்னு சொல்றோம். இது வந்து 3 மாசம் தோஷங்க, 3 மாசம் அடப்பு. சரிங்களா? அடுத்து பலி நட்சத்திர தோஷம், அதாவது மிருக சீரிசம், சித்திரை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம், அஷ்டமி, நவமி, சதுர்த்தி, சதுர்தசி இந்த திதியில இறந்தவங்களுக்கும் பலி நட்சத்திர தோஷம் உண்டுன்னு சொல்றாங்க. இது வந்து 2 மாசம் அடப்புங்க. இதுக்கு பரிகாரம் என்ன பண்ணலாம்னு பாத்தீங்கன்னா, இறந்தவர் வீட்டுல வந்து அந்த இருந்த வீடு வந்து இல்லாட்டி அட்லீஸ்ட் அவங்க ரூம் வந்து மூடி இருக்கணும். இறந்தவர் உபயோகப்படுத்தின பொருட்கள் எல்லாமே ஒரு ரூம்லயே பெட்டிலேயே போட்டு பூட்டி வைக்கலாம். இன்னும் சில படுக்கை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்க அவர் இறக்கும் பொழுதே தூக்கி போட்டுடலாம்னு சொல்லுதுங்க. இறந்த இடத்துல மாலை நேரத்துல தீபம் ஏற்றி வழிபடணும். வெண்கல கிண்ணத்து நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி வரணும். வெண்கல கிண்ணத்தை வந்து அதுக்கப்புறம் தானம் செஞ்சிடணுங்க, வீட்டுல வச்சிருக்க வேண்டாம். இறந்தவரை எடுக்கும் பொழுது குளிகை காலம் இல்லாம பார்த்து எடுக்கணுங்க, பாத்துக்குங்க. தீட்டு பாத்தீங்கன்னா இறந்தவர்களுக்கு தீட்டு அனுசரிக்கும் விஷயத்துல பாத்தீங்கன்னா தாய் தந்தை இறந்தா 1 வருஷம் இருக்கணுங்க. மனைவி இறந்த, சகோதரன் இறந்தால் 45 நாட்கள் இருக்கணுங்க. பங்காளிகை இறந்துச்சுன்னா 30 நாள் வந்து சாமி கும்பிடுறது, சரிங்களா, சுப காரியங்கள், குலதெய்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் தள்ளி வைக்கலாம். இறந்தவர்களுக்கு படையல் வச்சு 30வது நாள் வணங்குறதும் சிறப்புங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா தீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்.